நாமக்கல் மாவட்டத்தில் நவலடியான் பெரிய கருப்பன் சிறிய கருப்பன் என்று சொல்லக்கூடிய கருப்பண்ண சுவாமி கோயிலில் நம்ம இருக்கிறோம். இந்த கோயில் மிக விசேஷமான ஒரு ஆலயம். பல பேருடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு இடம். பிராது எழுதி கட்டுவது இங்கே மிகப்பெரிய சிறப்பு. அனைவருமே பிராது எழுதி கட்டினாங்கன்னா அந்த வேண்டுதலை வந்து சுவாமி படித்து பார்த்துட்டு நிறைவேற்றுறத ஒரு ஐதீகம். மேற்கு பார்த்து இருக்கிற சுவாமி எல்லாமே தொழில், பிஸ்னஸ்ஸு, உடல் ஆரோக்கியத்துக்கு மிக ஒரு சிறந்த ஒரு பலனை கொடுக்கக்கூடியது. அடிக்கடிக்கு சொல்லுவேன், பழனி மலையில் விஸ்வரூப தரிசனம் போய் பாருங்கள் பாருங்கள். சுவாமி வந்து எதை பார்த்துருப்பாருன்னா மேற்க பார்த்துருப்பார். பழனி மலையில் கேரளாவை பார்த்துருப்பாரு. இந்த இடம் வந்து பிராது எழுதி எல்லாருமே வந்திருக்கவங்க தவறாமல் உங்களுடைய வேண்டுதலை பிராது எழுதி கட்டினீங்கன்னா இந்த கோயிலுடைய விசேஷம் என்னென்னா, நம்ம எழுதி கட்டுறத சுவாமி வந்து படிக்கிறாராம் டெய்லி சொன்னாங்க. இந்த கோயிலில் நம்ம எழுதி கட்டிட்டு போகிறோம் இல்லையா, அது வந்து அவர் படித்து பார்ப்பாராம். அது கூடிய சீக்கிரம் அது எவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு நடத்தி கொடுக்கணுமோ நாட்களிலோ தினங்களிலோ மாதங்களிலோ நடத்தி கொடுப்பாருன்றது இந்த கோயிலுடைய ஒரு காலகாலமாக பரம்பரை பரம்பரையாக பாரம்பரியமாக அது வந்து ஒரு ஐதீகமாக இங்கே பார்க்கப்படுகிறது. ஆத்மார்த்தமாக ஏதோ வந்தோம் ஒரு பேப்பரில் எழுதுனோம்னா தயவுசெய்து எழுதாதீங்க. ஆத்மார்த்தமாக உங்களுடைய குலதெய்வம் உங்களுக்கு குலதெய்வம் இஷ்ட தெய்வம் அனுகிரகம் இல்லாமல் எதுவுமே நடக்காது, மூதாதையரோட அனுகிரகம் இல்லாமல். அதனால் எத்த அப்படியே கட கட கடன்னு எக்ஸாம் பேப்பர் மாதிரி எழுதாத, அந்த மெய் உணர்ந்து எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக சுவாமி படித்து பார்த்தாருன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் அனைவருக்குமே நடக்கும்.
இந்த கோயிலுக்கு வந்தால் நல்லாயிருக்கும்னு சொன்னார். அதனால் நானும் யூடியூப் பார்த்துட்டு அவருடைய கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு வந்தேன். வந்த இடத்துல பார்த்தா சிறப்பான ஒரு காவேரி ஆற்றுல குளிச்சதும் அந்த தியான கிளாஸில் உக்காந்தும் வாழ்க்கையில் வந்து அனைவருடைய வாழ்க்கையும் ஒரு திருப்பு முனையாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு செய்தி கொடுத்தாரு. அதுக்கடுத்து பக்கத்தில் வந்து மோகனூர் நாவலடியான் கோயிலுக்கு கேட்டு வந்தாங்க. அந்த கோயிலையும் வந்து அனைவரையும் வந்து ஒருங்கிணைத்து அழைத்து போது சிறப்பாக இருந்தது. அனைவருக்கும் அந்த காலை உணவும் மதிய உணவும் சிறப்பாக பரிமாறப்பட்டது. அனைத்து மக்களுக்கும் சந்தோஷமாக இருந்தது. இந்த பணி அவருக்கு தொடர எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த கோயில் கருப்பண்ணசாமி மற்றும் அம்மன் மிகவும் சிறப்பு வாய்ந்தவர்கள். இங்கு வந்து உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் ஒரு வெள்ளை தாளில் எழுதி கருப்பண்ணசாமியிடம் ஒப்படைத்தால் அவர் தீர்த்து வைப்பார் என்று இங்கு உள்ள அனைவரும் நம்புகின்றனர். நிறைய பேர்கள் பலன் அடைந்திருக்கிறார்கள். ஆதலால் அனைவரும் வந்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம், என் பேர் பிரகாஷுங்க. கோயம்புத்தூர்லேருந்து வரேன். இந்த வாய்ப்பு கொடுத்த சம்பத் சாருக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் ரொம்ப நன்றி. நான் வந்து ஆகாஷ் பேட்சில் ஒரு மாணவனாக படிச்சுட்டு இருக்கேன். இன்றைக்கி எங்களோட பயணம் பார்த்திங்கன்னா சதாசிவ பிரமேந்தர் அந்த சமாதி நோக்கி நாங்கள் பயணம் இருந்துச்சு. இன்றைக்கி விடியற்காலையில் இந்த பயணத்தை ஸ்டார்ட் பண்ணோம். அந்த பயணத்துக்கு அப்புறம் அது பக்கத்தில் இருக்கிற மோகனூர் என்ற ஒரு கிராமத்தில் நாலடியார் கருப்பசாமின்னு ஒரு டெம்பிளுங்க. அந்த டெம்பிளில் ஈசானியம் பாதிக்கப்பட்ட ஒரு டெம்பிளாக சார் எக்ஸ்பிளைன் பண்ணார். ஸோ அந்த வாஸ்தை பற்றி நிறையா பேருக்கு சொன்னால் புரியாது. சார் ஒவ்வொரு இடத்துக்கும் பயணித்து எங்களையும் கூட கூப்பிட்டு போய் அது சம்மந்தமாக என்ன பிரச்சனை, அதுக்கான புரிதலை வந்து தெளிவாக ஒவ்வொன்றா சொல்லிக் கொடுக்குறாரு. குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்குமா சொல்லிக் கொடுக்குறாரு. அது வந்து சில பேர்த்துக்கு சொன்னால் புரியாது. அந்த இடத்துக்கு சார்ந்து கூப்பிட்டு போய் சாரு ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணார். எங்களுக்கு ரொம்ப சார்ந்த ஒரு அனுபவமும் புரிதலும் வந்துச்சு. ரொம்ப நன்றி. இந்த பிரபஞ்சத்துக்கும் சம்பத் சாருக்கும் ரொம்ப நன்றி.
சாரோட ஃபாலோவர்ஸர் நாங்கள்லாம். சார் வந்து இன்னைக்கு தரிசனத்துக்கு இது பண்ணியிருந்தார். குருவோட தலைமையில் நாங்கள்லாம் கோயிலுக்கு வந்திருக்கிறோம் இன்னைக்கு. இதெல்லாம் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை, இப்படி ஒரு தருணம் அமையும்னு. திடீர்னு அமைஞ்சுது. அவருக்கு நாங்கள் ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். ஜீவசமாதி பார்த்தோம், ரொம்ப அருமையாக இருந்தது. இப்போது நாவலடி கருப்பண்ணசாமியை பார்க்க வந்திருக்கோம். இந்த தருணங்கள்லாம் வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. எங்கள் குருநாதருக்கு கோடான கோடி நன்றிகள். இன்னும் நிறைய அவரோட நாங்கள் பயணம் பண்ணணும்னு நினைக்கிறோம். அவர் நல்லா தீர்க்க ஆயுசோடு இருந்து எங்களை வழி நடத்தணும். மேலும் மேலும் நாங்கள் அவரை ஃபாலோ பண்ணிக்கின்னு அவர் கூட பயணம் பண்ணணும்னு விருப்பப்படுறோம்.
சம்பத் சார் அவர்களுடைய இது கேட்டு நாங்கள் காலையில் நம்ம காவிரி ஆற்றங்கரையில் கரூர் பக்கத்தில் இருக்கிற காவேரியில் வந்து காலையில் நீராடிட்டு இந்த சதானந்த சிவ சத்குருநாதர் வந்து ஜீவசமாதி அடைஞ்ச ஒரு இடத்துல போய்ட்டு 2 மணி நேரம் ஒரு தியானம் பண்ணோம். அந்த தியானத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடம்புலேருந்து ஒரு விதமான வைப்ரேஷன் கிடைக்கும். அதை போகிறதே அந்த மாதிரி இடமெல்லாம் போகிறதே நம்மளுக்கு ஒரு பெரிய பாக்கியம். அதே போல் பக்கத்தில் இருக்கிற மோகனூர் இடத்த வந்து மோகனூரில் இந்த நாவலடியார் கருப்பண்ணசாமின்னு சொல்லிட்டு ஒரு கோயில் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா புராண காலத்து கோயில். நம்ம வேண்டினதை வந்து நம்மளுடைய குறிக்கோளை கூட நீங்கள் வந்து சொன்னோம்னா கண்டிப்பாக அவர் நிறைவேற்றுவார். நம்ம அந்த நிறைவேற்றுறது வந்து நம்மளுடைய இதுக்காகல நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை கொண்டு வந்து அவர் வந்து கற்பனை வந்து படிப்பார். படிச்சுட்டு வந்து நம்மளுக்கு நிறைவேற்றி கொடுப்பாரு. நம்மளால் மட்டும் நம்ம என்ன செய்கிறோமோ அதை சொல்லிட்டு போகிறோம். அதே போல் நம்மளை இங்கே கூப்பிட்டு வந்த ஒரு சம்பத் சார் அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய நன்றி. நம்ம இதெல்லாம் வந்து யாரெல்லாம் பார்த்துருக்காங்களோ இல்லையோ தெரியல, இந்த மாதிரியான ஒரு இடம் வந்து சிறப்பான இடத்த வந்து பார்க்குறதுக்கு நம்மளுக்கு வந்து கடவுள் கொடுத்த பாக்கியம். அதே போல் சம்பத் சாருக்கு நன்றி சொல்லிக்கணும்.
இந்த கோவில் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு எனக்கு ஒரு ஆத்மார்த்தமான ஒரு திருப்தியை கொடுத்தது. ஏன்னா நான் ஒரு சில விஷயத்தை குறித்து வந்தேன். அதே அந்த குறிப்பிட்ட நான் என்ன மனசில் குறிச்சேனோ அந்த நாளை பற்றின ஒரு விஷயம் இங்கே நடந்துச்சு. ஸோ அதனால் வந்து இந்த இறைவனை வந்து வேண்டி பிராதுன்னு சொல்லுவாங்க, அந்த பேப்பரில் உட்காந்து எழுதி அந்த பிராது கொடுத்து டெய்லியுமே வந்து ஐயா சொன்ன மாதிரி இந்த இறைவன் வந்து அந்த பேப்பரை அந்த நம்ம எழுதுகிற பிராதை வந்து இறைவன் படிக்கிற மாதிரி ஒரு ஐதீகம் இங்கே இருக்குது. ஸோ அதனால் நான் குறிச்ச அந்த விஷயத்த நான் ஐயாவோட கால் பதியில் வச்சுருக்கேன். அதே மாதிரி இந்த ஒரு ஆன்மீக ட்ரிப் வந்தது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மன நிறைவாக இருந்தது, மன மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த தருணத்தை ஏற்படுத்தி கொடுத்த PMK Sampath ஐயாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. நேற்று வெம்பேடு போயிருந்தப்போ வந்து ஐயா வந்து இந்த மாதிரி கரூர் மாவட்டத்தில் நெரூருன்ற இடத்துல வந்து ஒரு சதாசிவ பிரம்மேந்திர சாமிகளுடைய ஜீவசமாதி இருக்குது. அதில் வந்து கடவுளுடைய அருள், அவரை பார்த்தோன்னா நம்ம வந்து நிறைய வெற்றிகளை சந்திப்போம், நமக்கு வந்து அந்த அளவுக்கு அங்கே வந்து பவர் இருக்குது அப்படின்னு சொன்னார். அவர் சொன்னதுமே நான் உடனே என் பையனை கூப்பிட்டுட்டு நைட்டு கிளம்பி அவர் சொன்ன இடத்துக்கு மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோயிலுக்கு வந்தேன். உண்மையாகவே எனக்கு இது ஒரு புது அனுபவம். நான் இது வரைக்கும் இந்த மாதிரிலாம் டூர் போனதில்லை. போயிருக்கேன், காசி துவாரகாலாம் போயிருக்கேன். பட் இந்த மாதிரி எனக்கு இவ்வளோ பவர்லாம் கிடைக்கும், இவ்வளோ ஒரு சக்தி, ஆன்மீக சக்தி இருக்குன்றதுலாம் தெரியாது. இது வந்து சம்பத் சாருக்கு தான் நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன்.
சென்னை மதுரவாயிலிருந்து வரோம் சார். சார் வந்து ஆகாய தத்துவத்தை பற்றி கோவிலை பற்றி சொன்னார். அதை வந்து பார்த்து நாங்கள் பயனடைஞ்சிருக்கோம். எங்கள் வீட்டுக்கிட்டேயும் அதே போல் ஒரு கன்னியம்மன் சொல்லி கோவில் இருக்குங்க. அதுவும் ஆகாய தத்துவத்தை பொறுத்து தான் இருக்குது. அது அதான் டவுட்டு கேட்டால் அதுவும் இதுவும் சேம் ஒன்று தாம்மா. அது அங்கே வந்து தியானம் பண்ணாக்கா நமக்கு நல்லதெல்லாம் கிடைக்கும், நடக்கும் சொல்லியிருக்கிறாங்க சார்.
ஏஎல்பி ஐயா கூட வந்து இந்த ஆன்மீக பயணம் வந்திருக்கேன். காலையில் வந்து கரூர் நெரூரில் வந்து சித்தரை பார்க்க போயிருந்தோம். அங்கே வந்து தியானம் மேற்கொண்டோம். ஐயா வந்து சென்னையிலே வந்து பார்த்திங்கன்னா சில இடத்துல கூட்டம் தியானம் அதெல்லாம் பண்ணுவார். அது மூலயமா தான் பழக்கம். இங்கே வந்ததும் எனக்கு ஒரு அந்த டிவைன் ஃபுல்லாக ஒரு தெய்வீக சுற்றுலா அந்த ஒரு நல்ல விஷயமா இருக்குது. அதே மாதிரி நிறையா தெரியாத விஷயங்களை தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமாவும் நான் ஃபீல் பண்ணுறேன்.
PMK வாஸ்து அகாடமி வந்து ரொம்ப நாளாக நான் கிளாஸ் முடிச்சிருக்கேன். சாரை ஒரு 4 வருஷமாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இன்றைக்கி நாங்கள் வந்த விஷயங்கள் வந்து ரொம்ப புதிய புதிய அனுபவம் கிடச்சிது. நாங்கள் முதல்ல வந்த கரூர் நெரூரில் ஞான பிரம்மேந்திரா சுவாமிகள், அங்கே நாங்கள் பார்த்து வியந்த அனுபவம். அங்கே மெடிடேஷன் பண்ணும்போது அந்தளவுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்பு. இதை நான் முன்னாடி ஃபீல் பண்ணதே இல்லை. நல்ல அனுபவம். அதுக்கப்புறம் நாங்கள் இப்போ வந்திருக்கிற இந்த மோகனூர் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு அனுபவம் இங்கே. இது மாதிரி இந்த பிராது எழுதி கொடுக்கறது, நம்ம சாமிக்கிட்ட நம்மளோட கோரிக்கை வைக்கிறதுன்றது நான் இங்கே தான் முதல் முறையாக பார்க்குறோம். முதல் முறையாக இங்கே தான் கலந்துக்கிறோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மனநிறைவாக இருக்குது. ஸோ சாருடைய வழிகாட்டுதலின்படி நாங்கள் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். ரொம்ப நல்ல ரிசல்ட்டு, நல்ல லைஃப்பில் நல்ல பாசிட்டிவ் வைப்பு கிடைக்குது, லைஃப்பில் முன்னேற்றம் கிடைக்குது. ஸோ இதை நான் அனுபவபூர்வமாக கலந்துக்கிறதுனால தான் நான் அவரை ஒரு ஒரு விஷயத்துக்காகவும் அவர் பின் தோக்கி பின்னாடி நாங்கள் வந்துகிட்ருக்கோம். As a positive vibe.
ரொம்ப வருஷ காலமாக எங்களுக்கு சதாசிவ பிரமேந்திரால வந்து தரிசனம் பண்ணணும் ஒரு ஆசை இருந்தது. இருந்தாலும் கூட அதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதுக்கு இன்றைக்கி சம்பத்துஜி எங்களுக்கு அனுகிரகம் பண்ணி வச்சார். ரொம்ப மனசுக்குள்ளே ஒரு ஏகாந்த ஒரு நிலையில் அந்த மகாத்மா வந்து நாங்கள் குழந்தையிலேருந்து கேட்டிருந்தாலும் இன்றைக்கி நேரில் ஒரு தரிசனம் பண்ணுற ஒரு பாக்கியமும், அந்த நதிக்கரையில் அந்த ஆற்றுல குளிச்சு அதில் இருந்த ஒரு சுகந்தமும், பகவானை கொஞ்சம் நேரம் தியானம் பண்ணுற ஒரு பெரும் பாக்கியமும் எங்களுக்கு கிடச்சிது. இந்த அனுபவம் எப்படி இருக்குன்னா, ஒரு பெரிய புயல் காற்றுல அலை பாஞ்சிட்டு இருக்கிற மனசை ஒரு அமைதியான ஒரு பூங்கால அமர வச்ச போல் ஒரு மனசுக்கு ஒரு நிறைவும் மன அமைதியும் கிடைச்சிது. இந்த ஒரு நிமிஷத்துலேயே எங்களுடைய எல்லா கஷ்டமும் நிவர்த்தி ஆனது போல் ஒரு பெரும் பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சிது. அதில் ரொம்ப சந்தோஷம்.
சரி, பிராதி எழுதி கட்டும் போது அங்கே கேட்டாங்களே, நடந்ததுன்னா நான் வந்து செய்வேனே சொன்னீங்களா? வந்து செய்யாத மட்டும் விட்டுறக்கூடாது. விளையாட்டு விஷயம் கிடையாது. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். இந்த கோவில் சில பேர்லாம் ஒரு சில விஷயம்லாம் நடந்துச்சுன்னா பல ஆயிரம் கோயிலுக்கு நான் அதை பண்ணுறேன்னு வேண்டிக்கினேன். நடந்ததுக்கப்புறம் எந்தெந்த கோயிலுக்குன்னா வேண்டிக்கிறேனே மறந்த ஆள்லாம் இருக்கிறான். அதெல்லாம் பல பிரச்சனையை கொடுக்கும். அதெல்லாம் ஜோதிடத்தில் பிரசன்னத்திலலாம் கண்டுபிடிக்க முடியாது. எல்லாம் நினச்சின்னு இருக்கிறாங்க, எல்லாம் நான் பூத கண்ணாடியாக நான் தெரியறதுக்கு. நிறைய விஷயம் இந்த மாதிரி நம்ம தவறு பண்ணுறோம். போங்க, சாமி கும்பிட்டு வந்துடுங்க. எதனா ஒன்று வேண்டிங்கன்னா பண்ணிடணும். இல்லைன்னா அந்த மாதிரி விஷயம் கோரிக்கையே வைக்கக்கூடாது, வாக்கே கொடுக்காதீங்க தயவுசெய்து இந்த மாதிரி எங்கேயுமே. அதனால் 90 நாள் சொல்லிக்கிறீங்களே, சில எல்லாரும் சொல்லியிருப்பீங்க. அதனால் அது அந்த காரியம் நிறைவேறின உடனே நாமக்கல்லோ கரூரோ ராசிபுரமோ எங்கேயோ வந்தீங்கன்னா மோகனூர், இல்லைன்னா ஆஃபீஸுக்கு ஃபோன் அடிச்சு மோகனூர்னு கேளுங்க. இங்கே வந்துக்கிற மொத்த பேருக்கும் கண்டிப்பாக இந்த 90 நாளைக்குள்ளே அது நீங்கள் எவ்வளோ ஆத்மார்த்தமாக எழுதிக்கிறீங்களோ, எவ்வளோ உண்மையான விஷயமா இருக்குதோ, உங்கள் சைடு எவ்வளோ நியாயமாக இருக்குதோ அவ்வளோ சீக்கிரம் அது முடியும். முடிஞ்சதுக்கப்புறம் 90 நாளுக்குள்ளே எல்லாருமே அவங்கவுங்க என்ன வேண்டிக்கிறீங்களோ வந்து செஞ்சுட்டு போயிடணும். தனிப்பட்ட முறையில் நீங்கள் என்ன வாக்கு குத்துக்கிறீங்களோ அதை வந்து செஞ்சுட்டு போயிடணும். அதில் எந்த வித இதுவும் இருக்கக்கூடாது, காரணமே சொல்லக்கூடாது. நடந்ததுக்கப்புறம் நீங்கள் மறந்துட்டீங்கன்னா இது ஏன்னா கருப்பண்ணசாமி மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், 90 நாளில் நடந்த உடனே இம்மிடியட்டாக எந்த வேலை இருந்தாலும் வேலையை லீவே கிடைக்கலனா கூட பரவாயில்ல, லீவை போட்டு வந்து செஞ்சிருங்க. சரிங்களா? யாரும் அதில் வந்து இது வைக்கக்கூடாது, பெண்டிங் வைக்கக்கூடாது. காலையில் நம்ம நெரூரில் தியானத்தை முடிச்சுட்டு நல்ல ஒரு மதிய உணவு அருந்தி விட்டு இப்போது மாலை மோகனூர் நவலடியான் பெரிய கருப்பன் சின்ன கருப்பன் கோவிலில் இருக்கிறோம். இங்கே நல்ல சிறப்பு தரிசனத்தை பார்த்துட்டு சத்திய பூஜை 6 மணிக்கு நடக்கும். அந்த பூஜை இப்போ நடந்துட்டுருக்கு. சத்திய பேர் வந்து சத்திய பூஜை.
இந்த கோயிலில் பிராது எழுதி கட்டுவது மிகப்பெரிய சிறப்பு. 90 நாளில் நியாயமான கோரிக்கைகள் இருந்தால் நடந்துடும். நம்ம வேண்டிக்கிற விஷயத்தை வந்து பண்ணிட்டு போயிடணும். இந்த நவலடியான் கோவிலுடைய சிறப்புகளை தனித்தொகுப்பாக கூடிய விரைவில் நான் போடுறேன். மிகப்பெரிய ஒரு தனி சிறப்பு இருக்கிறது இந்த நவலடியான் கோவிலை பற்றி. கூடிய விரைவில் அது வரும். இன்றைக்கி பயணம் என் மக்களோட நல்லபடியாக ரொம்ப சூப்பராக நடந்தது. இதற்கு வழிவகுத்து கொடுத்த இந்த இயற்கைக்கும் இறைவனுக்கும், இறைவன் வேறு இயற்கை வேறு இல்லை, இந்த இறைவனுக்கும் இறைவனாக இருக்கக்கூடிய இயற்கைக்கும் மனமார்ந்த ஆத்மார்த்தமாக சரணாகதியாக பணிந்து வணக்கத்தையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் இதுவரை நல்ல கோயில்களுக்கு என் மக்களை கூட்டும் போகும்போது நன்றிமா நிறைய வீடியோக்களை பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.